நாம் திரிவாக்கம் மற்றும் ஜீன்களைப் பற்றி கேட்ட உடன் சரிவர பொருந்தியவர்களே பிழைப்பர், survival of the fittest என்பதை நினைவு கூர்கிறோம். ஆனால் ரிச்சர்ட் டாக்கின்ஸின் இந்த அற்புதமான புத்தகம் theselfishgene என்றிலிருந்து ஒரு ஆர்வமூட்டும் கருத்து. அவர் கூறுகிறார், எதுவும் உண்மையில் திரிவாக்க விரும்புவதில்லை. ஜீன்கள் அதை தடுக்கச் செய்யும் அத்தனை முயற்சிகளுக்கு மத்தியில் திரிவாக்கம் என்பது நடக்கிறது. மாற்றம் ஒரு தீயூழ் நிறைந்த பிழையாக நிகழ்கிறது. ஜீன்கள் திரிவாக்க விரும்புவதில்லை. உங்கள் குழு அல்லது நிறுவனத்தையே பாருங்கள். ஏன் உங்களையே எடுத்துக்கொள்ளுங்கள். ரிச்சர்ட் டாக்கின்ஸின் உலகிலிருந்து ஒரு ஒப்புமையை இழுத்தால், நம் குழு அல்லது நிறுவனம் என்ன, நாம் யார், உண்மையில் மாற விரும்பவில்லை. நாம் எல்லாமே ஒரே போல் எப்பொழுதும் இருக்கவே விரும்புகிறோம். மாற்றம் என்பது நிகழ வேண்டுமென்றால் அதையும் தாண்டி நிகழ்ந்தாக வேண்டும்.